அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை தேய்பிறை சஷ்டி முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை 6 முறை சொல்லுங்கள், கேட்ட வரம் நிச்சயம் முருகப்பெருமான் கொடுப்பார்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையோடு இந்த தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது வருகிறது. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள் அப்படின்னே நாம் சொல்லலாம். இந்த வருடத்தின் முதல் சஷ்டி அப்படின்ற ஒரு நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளை பெண்கள் எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க, சஷ்டியில் குழந்தை இல்லாதவங்க தான் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யணும், நம்ம எதுக்கு விரதம் இருக்கணும், நம்ம எதுக்கு வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. குழந்தை வரத்திற்காக விரதம் இருக்கக்கூடியவர்கள் சஷ்டியில் விரதம் இருந்தால் குழந்தை பிறக்குங்கிறது உண்மை. ஆனால் அவங்க மட்டும்தான் விரதம் இருக்கணும், மற்றவர்கள் விரதம் இருக்க அவசியம் இல்லை அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் தவறு. நம்ம வாழ்க்கையில் என்னவெல்லாம் கஷ்டங்கள் இருக்கிறதோ அதை அனைத்தையும் இந்த தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை நாம் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். பொதுவாகவே முருக பக்தர்கிட்ட நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா ஒன்று சொல்லுவாங்க, முருகனை கும்பிட ஆரம்பித்த பிறகுதான் அவங்க வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் வந்திருக்கும். அப்போது அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, முருகா அப்படின்னு நீ தான் காப்பாற்றணும்னு அவர் நாமத்தையே சொல்லணும். அவர் நிறைய சோதிப்பார் முருகப்பெருமான். நம்மளை இன்னமும் இவர் நம்புறாரா, நம்ம இன்னும் காப்பாற்றுவோம்னு இவங்க நம்புகிறாங்களா அப்படிங்கிறத அவர் வந்து ரொம்ப சோதிப்பார். பட் ஆனால் நிஜமாக சொல்கிறேன், அவர் கைவிடவே மாட்டார். எப்போ நம்ம உள்ளன்போடு முருகனை நினச்சி முருகா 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 முருகான்னு கூப்பிடுறோமோ, நாம் நினைத்ததை நம்ம அவர்கிட்ட வாய் விட்டு கூட சொல்ல வேணாம். முருகா என்னப்பா இது சோதனை, எனக்கு இப்படி நடக்குதுன்னு நம்ம மனசில் நினச்சாலே போதும், முருகர் அந்த ஒரு விஷயத்தை, அந்த ஒரு பிரச்சனையை நம்மளுக்கு தீர்த்து வைக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட இந்த முருகப்பெருமானை சஷ்டி திதியில விரதம் இருந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகள், வறுமைகள் நீங்கி செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். அதுவும் குறிப்பிட்ட இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது கேட்ட வரத்தை முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பார். இந்த விரதத்தை நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அதிகாலையிலேயே எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருவுருவப்படத்திற்கு முன்பாக தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே ரொம்ப விசேஷமான ஒரு தீபத்தை இந்த சஷ்டி திதியில் ஏற்றுங்க அப்படின்னு தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பார்த்து அந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றிக்கோங்க. மாலை நேரத்தில் நீங்கள் விரதம் இருக்கக்கூடியவர்கள், வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அந்த தீபத்தை ஏற்றிக்கலாம். காலையில் வந்து நீங்கள் எப்போதும் பூஜை அறையில் ஏற்றக்கூடிய அந்த தீபத்தையே நீங்கள் ஏற்றிக்கோங்க. நெய்வேத்தியமாக ஒரே ஒரு டம்ளர் பால் மட்டும் வச்சுட்டு நீங்கள் எதற்காக விரதம் இருக்கிறீங்க அப்படிங்கிறத சங்கல்பமாக முருகப்பெருமான் கிட்ட எடுத்துக்கிட்டு அந்த விரதத்தை ஆரம்பிச்சிருங்க.
விரதமெல்லாம் இல்லைம்மா, நாங்கள் வழிபாடு மட்டும்தான் செய்கிறோம் அப்படின்னாலும் மாலை நேரத்தில் இந்த வழிபாட்டை நீங்கள் தாராளமாக செய்யலாம். மாலை நேரத்தில் நீங்கள் நல்லா சுவாமி படங்களுக்கு வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. செவ்வரளி பூக்கள் கிடைத்தா வச்சுக்கோங்க, ரொம்ப விசேஷம் முருகப்பெருமானுக்கு. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் அப்படிங்கிறது சக்கரை பொங்கல் வச்சுக்கலாம். இவருக்கு பால் பாயசம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால இனிப்பு வகைகளை நீங்கள் நெய்வேத்தியமாக வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை 6 முறை சொன்னாலே போதும். அதிகபட்சம் நீங்கள் 108 முறை தாராளமாக பாராயணம் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் முருகப்பெருமானை உள்ளன்போடு மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் பூஜை அறையில் கிழக்கு இல்லைன்னா வடக்கு பக்கமாக அமர்ந்து கொண்டு வெறும் தரையில் அமராமல் ஒரு துணி ஒன்று, ஒரு விரிப்பு ஒன்று விரிச்சிட்டு அதற்கு மேலே நீங்கள் உட்கார்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் 108 முறை அல்லது குறைந்தது 6 முறையாவது நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து பாராயணம் பண்ணணும். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஒரு முறை சொல்லி காட்டிடுறேன். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி முருகப்பெருமானை நினைத்து பாராயணம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். மறுபடியும் முருகப்பெருமானை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை முருகப்பெருமான் கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பாருங்க. இந்த மந்திரம் அப்படிங்கிறது கந்தகுரு கவசத்திலிருந்து எடுத்தது. கண்டிப்பாக இதை எல்லாருமே சொல்லுங்க. அதுவும் இந்த சஷ்டியில் சொல்லுவது மேலும் மேலும் உங்களுக்கு சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில் வழிபாடு செய்வோம். நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் நம்ம வழிபாடு செய்வோம். அதே மாதிரி திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த திதி இந்த சஷ்டி திதி. அப்போ இந்த சஷ்டி திதியில் நம்ம முருகப்பெருமானை மனமுருகி உள்ளன்போடு வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமான் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து முற்றிலும் அகற்றுவார். நீங்கள் நம்பிக்கையோட மனமுருகி பிரார்த்தனை பண்ணுறதுல தாங்க இருக்குது. நம்ம முருகப்பெருமான் கிட்ட எந்த அளவுக்கு நம்பிக்கையோட நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறத மட்டும்தான் அவர் பார்ப்பார். இன்னொன்று, உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. ஏன்னா சஷ்டி அப்படிங்கிறதுனால முருகப்பெருமான் கோவிலில் சிறப்பான வழிபாடுகள் வந்து அங்கே செய்வாங்க. அப்போ நீங்கள் தேவையான அபிஷேகத்திற்கு பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு 1/4 லிட்டர் பால் தான் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா பரவாயில்ல, வாங்கி கொடுங்க. சந்தனம் வாங்கி கொடுக்கலாம், திருநீர் வாங்கி கொடுக்கலாம், தேன் வாங்கி கொடுக்கலாம், இளநீர் வாங்கி கொடுக்கலாம், பன்னீர், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குது. உங்களுக்கு எது உங்கள் வசதிக்கு ஏற்ப வாங்க முடியுமோ அதை நீங்கள் வாங்கி கொடுங்க.
முருகப்பெருமானுக்கு தீபங்கள் ஏற்றி வச்சுட்டு நெய் தீபமாக ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. செவ்வரளி பூக்கள் வாங்கி கொண்டு போய் முருகப்பெருமானுக்கு சாத்திட்டு முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பேருக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நாங்கள் வழிபாடெல்லாம் செய்கிறோம்மா, நீங்கள் செய்கிறதெல்லாம் நாங்களும் தான் சொல்கிறதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு கூட, ஆனாலும் எங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒரு தடவை வழிபாடு செஞ்சு உடனே முருகப்பெருமான் உங்களுக்கு வரம் கொடுத்து விடுவார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நம்ம ஒரு காய்ச்சல் தலைவலி அப்படின்னாலே ஒரு நாளில் சரியாகிறது கிடையாது. அது சரியாகிறதுக்குன்னே ஒரு டைம் இருக்கும். இப்போ சளியெல்லாம் பிடிச்சிக்கிச்சு, அதில் வந்து ரொம்ப நம்மளுக்கு காய்ச்சல் வருது அப்படின்னா அந்த காய்ச்சல் சரியாயிடும். ஆனால் அந்த சளி அப்படிங்கிறது ஒரு வாரத்துக்கு நம்மளுக்கு வந்து அது சரியாகிறதுக்கு ஆகும். அதே மாதிரி தான் நம்மளுடைய கர்ம வினைகள் குறைய குறையத்தான் நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும். அப்போ நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது அந்த கர்ம வினை குறைக்கப்படுகிறது அப்படின்னு நம்பப்படுகிறது. அப்போது நீங்கள் வந்து ஒரு முறை வழிபாடு செஞ்ச உடனே எங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சோர்ந்து போய் உட்காராமல் மறுபடியும் மறுபடியும் முருகனை காலை பிடிச்சிட்டு விடாமல் அவரை வந்து நம்புங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயம் நடக்குங்க. இதை வந்து ரொம்பவே நம்பிக்கையோடு செய்யணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த ஒரு வழிபாட்டையும் எந்த ஒரு பரிகாரத்தையுமே நம்மளே நம்பிக்கை இல்லாமல் செஞ்சோம் அப்படின்னா அது எப்படி நடக்கும்? நம்மளை எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மனசில் நம்ம என்ன நம்புகிறோம், என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கையில் வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம எதையுமே நம்பிக்கையோடு செய்யும்போது மட்டும்தான் அதனுடைய பலன் நம்மளுக்கு பல மடங்கு கிடைக்கும். உள்ளன்போடு நம்பிக்கையோடு முருகப்பெருமானை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு என்னோட கமெண்ட்ஸில் பகிர்ந்துக்கோங்க. நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் இந்த மந்திரத்தை சொல்லி பயன்பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.